நல்லடியார்களே உலகத்துடைய காரியங்களை தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப செய்து கொள்ளலாம் தான் விரும்பிய ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்யலாம் தான் விரும்பக்கூடிய ஒரு தொழிலை அவருக்கு அந்த தொழிலை மேற்கொள்ளலாம் அவர் விரும்ப ஒரு ஆடை இஸ்லாத்துடைய வரையறைக்கு உட்பட்ட முறையில் அந்த ஆடையை அவருக்கு உடுக்கலாம் அனுமதித்த சாப்பாடுகளை அவருக்கு உண்ணலாம் வருகலாம் உலகத்துடைய நடவடிக்கைகளை எங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப செய்து கொள்ளலாம் ஆனால் துடைய பகுதி என்பது தன்னுடைய மனது சொல்லும்படி யாருக்கும் நடக்க முடியாது தான் விரும்புவதை எல்லாம் மாறுக்கமாக இருக்க முடியாது அதிலே தன்னுடைய விருப்பத்தை செலுத்த முடியாது அதற்கு முகம்மது சல்லா செல்லம் காட்டிய முறைப்படிதான் அந்த பதவிகளை சுண்ணாக்களை ஏழை மார்க்கத்திலே இருக்கும் அவர் செய்து கொள்ள வேண்டும் அப்பாவுடைய நல்லடியார்களே எங்களுடைய மார்க்கம் முழுமையானது குறைவும் முகமது சல்லபா அவர்கள் ஏற்படுத்தவில்லை நவியவர்கள் காட்டாத எந்த முறையும் சரியாகவே இல்லை மார்க்கத்தில் எல்லா உடையங்களும் சரியாக காட்டப்பட்டிருக்கிறது மருத்தின் யாராவது குறை காணுவாராக இருந்தால் அவருடைய புத்தியில் குறை இருக்குமே தவிர சரியில் ஒரு நாளும் குறை கிடையாது மருத்தத்தின் எல்லா காரியங்களும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது செல்லவாறு செல்ல மறுமை சகாபாக்களுக்கு சொன்னார்கள் உங்களை கடலில் விட்டுவிட்டு நான் போகவில்லை ஒரு குடும்பத்தில் உங்களை நான் அமர்த்துவிட்டு போகவில்லை தரத்துக்கும் நீங்கள் தெளிவான மார்க்கத்தின் நீங்கள் தெளிவான ஒரு சரியத்தின் அதனுடைய நேரான பாதையில் தான் உங்களை நான் விட்டுவிட்டு போயிருக்கிறேன் சரியாத்துடைய இரவும் பகலை போன்று வெளிச்சமானது ஒரு மனிதனுடைய எல்லா காரியங்களுக்கும் சரியாக வழிகாட்டியிருக்கிறது அண்மை காலமாக மாரித்தத்தில் சில குறைகள் இருப்பதாக மாத்தம் பூர்த்தி செய்யப்படாததைப் போன்றே சில வார்த்தைகளும் கட்டுரைகளும் சிலருடைய பேச்சையும் அமைந்ததனால் முஸ்லிம்களுக்கு மத்தியில் மருத்தத்தை பற்றியான சந்தேகம் உண்டாகியிருக்கிறது அவுடைய நன்னடையார்களே முகமது சல்லாம் அவர்கள் வந்துவிட்டு போய் வருடங்களை தாண்டி நாங்கள் நிற்கிறோம் புகாரில் வரக்கூடிய மிக தெளிவான ஹதீஸ் எல்லோரும் இந்த ஹதீஸை அறிந்திருப்பீர்கள் சொன்னார்கள் காலத்தில் சிறந்த காலம் எது கை ஒரு தர்ணி காலங்களில் நூற்றாண்டுகளில் ஆகச் சிறந்த நூற்றாண்டு நான் வாழ்ந்த நூற்றாண்டு ஆயிரத்தி நானூறுக்கு உண்டாக உள்ள காலம் முகமது சல்ல வாழ்ந்த காலம் பொன்னான காலம் பொற்காலம் சுமல் நதீன எழுனகும் அதற்கு அடுத்த நூற்றாண்டு சும்மல் நதீன எழுனகும் அதற்கு அடுத்த நூற்றாண்டு இந்த மூன்று நூற்றாண்டுகளும் முன்னூறு வருடங்கள் ஆகச் சிறந்த காலம் மனித புனிதங்கள் வாழ்ந்த காலம் பிரச்சினைகள் இல்லாத காலம் மார்பத்தில் கருத்து வேற்றுமை இல்லாத ஒரு காலம் நேர்வழிக்கு சான்றிதழ் கொடுக்கப்பட்ட காலம் செல்ல சொன்னார்கள் இந்த மூன்று நூற்றாண்டை தாங்கும் பொழுது ஒரு காலம் வரும் எவரொரு பயங்கரமான காலம் உண்டால் மோசமான காலம் என்றால் யஹதுன கபலா அயிஸ்தஹதுன் உரு பலக்கிலே சாக்கி சொல்ல வாரும் என்று அழைக்கப்பட உண்டலையே கோட்சிலே விருத்தபன உண்டலவே பொய் சாக்கி கொண்டு வந்து விருந்தாக்குவார்கள் எவரொரு பயங்கரமான காலம் இந்த மூன்று ஆண்டுகளுக்கு பின்னால் வரும் இந்த மூன்று நூற்றாண்டுகளிலே வாழ்ந்தவர்கள் யார் அவர்களிலே முதலாவது வரிசையில் நின்றவர்கள் யார் அருமை நபியுடைய தோழர்கள் நபியவர்களுடைய பயானை ஒரே மஜிவில் இருந்து நேரடியாக கேட்டவர்கள் நபியுடைய கொள்கையை பார்த்தவர்கள் நபியவர்கள் எங்கே தப்பி கட்டினார்கள் எப்படி உக்கோ செய்தார்கள் என்ன ஓதினார்கள் என்பதை எல்லாம் பார்த்தவர்கள் அருமை சகாவா பெருவர்கள் ஆயிரத்தி நானூறுக்கு பின்னால் இருந்து இப்பொழுது அந்த அதிசை புத்தகத்தில் பார்க்கிறோம் எழுத்து வடிவில் பார்க்கிறோம் அருமை சகாவாக்கள் நபியுடைய வாழ்க்கையை நபியுடைய தொழிலையை நேரடியாக கண்டார்கள் இருக்கிறது நான் நீங்கள் எப்படி கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் நபிலுடைய தொழுகையை முசாக நேரடியாக கண்டவர்கள் சகாபாக்கள் சிலவேளை சட்டதான சகம் தவாப் செய்யும் பொழுது குதிரைக்கு மேலிருந்து தவாப் செய்வார்கள் காரணம் நபியுடைய தவாப்பை சகாபாக்கள் பார்க்க வேண்டும் இந்த உலகத்தில் நவியுடைய உண்மத்தில் நான் வரும் வரைக்கும் இந்த உண்மத்துடைய கடைசி மனிதர் வரை மனித புனிதர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் அருமை சகாமா பருவர்கள் இவர்கள்தான் எங்களுடைய உன்வானிகள் இவர்கள்தான் எங்களுடைய உன்மாதிரிகள் நபியின் மூலம் நேர்வழிக்கு சான்றிதழ் கொடுக்கப்பட்டவர்கள்